பாடத்தை நடத்துறாங்க. அவனிடத்தில் இருந்தால் நீ அவனை புறம் பேசினால், அவனிடத்தில் இல்லாத ஒன்னை நீ சொன்னா அவனை இட்டு கட்டி விட்டாய். அதுக்கு பாவம் வேற, தண்டனை வேற. சரி, அப்படி பேசினா என்ன சார் நடந்துரும்? பெருமானார் சொல்றாங்க, ஒரு மனிதனை பற்றி நீ ஏதாவது பேசுற, குறை பேசுற, அல்லது கீபத் பேசுற, அவனை பத்தி புறம் பேசுகிறாய், அல்லது நமீமா சொல்லாத ஒரு கோழியை போய் இன்னொருத்தன்ட்ட சொல்ற அப்படின்னா என்ன நடக்கும்னா, முதல் செய்தியாக பெருமானார் சொன்னார்கள், உனக்கு வருகிற நலவு தடப்படும். என்ன சார், உனக்கு வர்ற ஒரு 10,000 ரூபா, ஒரு 1,00,000 ரூபா உடனே நின்றும். நாங்க இப்ப பேசுங்க சார் பார்ப்போம், இதுவரை இது தெரியாது இல்ல சார். அவன் வந்துட்டு போய் சொல்லுங்க சார், சார் நீ பேசுறதுனால ஒரு 1 கோடி ரூபா உனக்கு வர்றது நின்றுச்சுனா எவனாவது பேசுவானா? நமக்கு என்ன, இந்த பொம்பளை எல்லாம் 4 பேர் சேர்ந்து உட்காந்து தெருவில் பேசுவாங்க, ஏத்து வீடு பக்கத்து வீடு இப்படியே சேர்ந்து உட்காந்து பேசுங்க. ஊர் கதையெல்லாம் பேசிட்டு கடைசியா சொல்லுவோம், ஊர் வம்பு நமக்கு எதுக்கு, வா வீட்டுக்கு போவோங்க. அது வரையும் பேசுனது அதுதான். பேசி முடிச்சுட்டு இப்படி சேலை இழுத்து விட்டுட்டு ஊர் வம்பு எதுக்கு நமக்குடி, நம்ம வா வீட்டுக்கு போவோம்னு பெருமானார் சொன்னாங்க, உனக்கு வருகிற நலவு தடைபடும். சரி, அப்புறம் என்ன நடக்கும்? அவனுக்கு வர வேண்டிய சிரமங்கள் உனக்கு வரும். நாங்க போதுமா சார், போதுமா? வேலை கிடைக்க மாட்டேங்குது, நோய் வந்துருச்சு, அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அத்தாக்கு உடம்பு சரியில்லை, காசு எவ்வளவு வந்தாலும் பறக்கத்தே இல்லை, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இன்னொருத்தனை பத்தி பேசுறோமே. இந்த உண்மையை மார்க்கம் சொல்லி தருத, கொஞ்ச நாள் நிப்பாட்டி நீனே பார், உன் வீட்டில் பொருளாதாரம் பொங்கும், எவனும் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டான். சார் இதெல்லாம் சொன்னா தெரியாது, அனுபவிக்கணும் நாங்க சொல்றோம். இது ஒரு குணம், இது ஒரு ஸ்டேட்டஸ். இந்த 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 பில்டிங் தான் ஈமானிய பில்டிங். ஒருத்தனுக்கு ஈமானிய அடையாளம் என்ன? நீ இன்னொருத்தன் பத்தி பேசிட்டு அல்லாட்ட தஹஜ்ஜத்துல கையேந்தினாலும் ஏறாதுன்னு நாங்க ரசூல்லா. எப்படியா ஏறும்? அங்கதான் தடைபட்டிருக்கே, உனக்குள்ள நலவுகள் மேலே நின்னுகிட்டே இருக்கு, லாரி லாரியா நிக்குது, மாறி மாறி பேசுவான். இன்னும் கொஞ்சம் பாருங்க என்ன அநியாயம், இவன் தொழுவே வர மாட்டான், அவன் வீட்டுக்கு எல்லாமே வருது, 5 வேளை தொழுறேன் எனக்கு திரும்ப போச்சு, மேல நின்றும், அடுத்த கதவு போடுறாங்க, அவனுக்கு வர்ற சிரமம் உனக்கு இறங்கும். பாருங்க, நான் நடந்தா வந்தேன் கீழே தட்டி விழுந்துட்டேன், கல்லு மாதிரி இருக்கான் சார், 5 வேளை தொழுவான், கல்லு மாதிரி இருக்கான், டெய்லி ஒவ்வொரு வீட்லயா போய் விருந்திங்கிறானே, எனக்கெல்லாம் பாருங்க நான் இதெல்லாம் தொழுது நான் கீழே விழுந்து பல்லு உடஞ்சு போச்சு. உடையும்டா, கை உடையும், கால் உடையும், இன்னும் காலாகாலத்துக்குமான பிரச்சனைகள் வரும். ஏன் இதை நீக்கலன்னா? இபாதத் என்பது அல்லாஹ்விற்கு. நீங்க இந்த குணத்தை வளர்த்துக்கல அப்படின்னு சொன்னா இந்த உலகத்தில் உங்களை சுத்தி சுத்தி சில காரியங்கள் நடந்துகிட்டே இருக்கும் நாங்க சொல்லலாம். ரொம்ப பெரிய கஷ்டம். அதனால குணநல மேம்பாடு அப்படிங்கிறது தான் முக்கியமானது. இந்த ஆயத்துல சொல்லி இருக்கக்கூடிய குறிப்பாக 3 குணம். ஒன்னாவது, யாரை பற்றியும் குறை பேச, அவதூறு பேசாமல் இருப்பது. யாரை பற்றியும் வார்த்தையினால் மட்டுமல்ல, கஞ்சாடையினால் கூட. ஒரு பெண் நடந்து போறா, அவளை இப்படி இப்படிங்கிறார். போகுது, அதற்கும் பாவம் எழுதப்படும். அதுவும் உன்னுடைய காசு தடுக்கும், அதுவும் உனக்கு நோயை கொண்டு வரும். யோசிச்சு சார், நமக்கு அது வரும்னா யாராவது செய்வாங்களா? நான் சொல்றது புரியுதா? புரியாத வரையும் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். நாளையிலிருந்து நிப்பாட்டி பாருங்க. புறம் கூறுவது, அடுத்து இன்னொருவரை பற்றி கேலி பேசுவது, கீழாக நினைப்பது இன்னொருத்தரை, அவன்லாம் யாரையா நினைக்கக்கூடாது. அல்லாஹ் யாரை மேல வச்சிருக்கான்னு தெரியாது. அத்துகாக்கும், இந்த ஆயத்துல அல்லாஹ் சொன்ன இந்த சூறால, உங்களிலே மிகப்பெரியவர் என்னிடத்துல என்னை பயந்தவர் மட்டுமே. நீ வெள்ளத்தோளா இருக்கலாம், காசு வச்சிருக்கலாம், பொருளாதாரம், எனக்கு மரியாதையே கிடையாதுங்க. அல்லாஹ் எனக்கு மரியாதையே கிடையாது. அதுக்கு முன்னால என்ன பயந்தவனை நான் எங்கேயும் மேலே தூக்கி வைப்பேன்.